வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவனாயிருந்தது அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் சகலம் அவர் மூலமாய் உண்டாயிற்று உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை அவருக்குள் ஜீவன் இருந்தது அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது இருளானது அதை பற்றிக்கொள்ளவில்லை தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான் அவன் பேர் யோவான் அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான் அவன் அந்த ஒளியல்ல அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான் உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி அவர் உலகத்தில் இருந்தார் உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று உலகமும் அவரை அறியவில்லை அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார் அவருக்கு சொந்தமானவர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அவருடைய மகிமையை கண்டு அது பிதாவுக்கு ஒரே பேரான அவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர் ஆகையால் அவர் என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று நான் சொல்லி இருந்தேனே அவர் இவர்தான் அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் எப்படியெனில் நியாய பிரமாணம் மோசியின் மூலமாய் கொடுக்கப்பட்டது கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை பிதாவின் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார் எரிசிலேமில் இருந்த யூதர்கள் ஆசாரியாரையும் லேவியரையும் யோவானிடத்தில் அனுப்பி நீர் யார் அவன் மறுதலியாமல் அறிக்கையிட்டது மன்றி நான் கிறிஸ்து அல்ல பின்னே யார் நீர் எலியவன் அல்ல நீர் பின்பு நீர் யார் எங்களை அனுப்பியவர்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்ல வேண்டும் உம்மை குறித்து என்ன சொல்கிறீர் அதற்கு யோவான் இசையா தீர்க்க தரிசி சொன்னபடியே நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறனுடைய சத்தமாயிருக்கிறேன் கர்த்தருக்கு வழியை செவ்வாய் பண்ணுங்கள் அனுப்பப்பட்டவர்கள் பரிசெயராயிருந்தார்கள் அவர்கள் அவனை நோக்கி நீர் கிறிஸ்துவம் அல்ல எலியாவும் அல்ல தீர்க்கதரிசியும் அல்லவென்றால் ஏன் ஞானஸ்தானம் கொடுக்கிறீர் நான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறேன் நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார் அவர் எனக்கு பின்வந்தும் என்னிலும் மேன்மையுள்ளவர் இவைகள் யோர்தானுக்கு அக்கறையில் யோவான் ஞானஸ்தானம் கொடுத்த பெத்தபராவிலே நடந்தன மறுநாளிலே யோவான் இயேசு தன்னிடத்தில் வர கண்டு இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவர் எனக்கு முன்னிருந்தபடியா என்னிலும் மேன்மொழியில் என்று நான் சொன்னேனே அவர் இவர்தான் நானும் இவரை அறியாதிருந்தேன் இவர் இவர் இசரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன் பின்னும் ஆவியானவர் புறாவை போல வானத்தில் இருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன் நானும் இவரை அறியாதிருந்தேன் ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞான ஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார் அந்த நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீசரில் ரெண்டு பேரும் நிற்கும் போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு இதோ தேவ ஆட்டுக்குட்டி அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீசரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள் இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்கிறதைக் கண்டு என்ன தேடுகிறீர்கள் ரபி என்பதற்கு போதகரே என்ற வந்து அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தை கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள் அப்பொழுது ஏறக்குறைய பத்து மணி வேளையாயிருந்தது யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவர் அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு கண்டேன் என்பதற்கு வா அதோடு இருக்கிறார் பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான் இயேசு அவனை பார்த்து நீ யோனாவின் மகனாகிய சீமோன் நீ கேபா என்னப்படுவாய் என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமா மறுநாளிலே இயேசு கலீலியாவுக்குப் போக மனதாயிருந்து இருந்து வைக் கண்டு அவனை நோக்கி எனக்கு பின் சென்று பெத் ஊராகியா பட்டணத்தான் பிலிப் வேலை கண்டு நியாய பிரமாணத்திலே மோசையும் தீர்க்கதர்சிகளும் இருக்கிறவரை கண்டோம் அவர் யோசோப்பின் குமாரனும் நாசரேத்தனும் ஆகிய இயேசு இருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா வந்து பார் இயேசு நாத்தான் வேல் தமிழத்தில் வரக்கண்டு அவனை குறித்து இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார் கபடற்ற உத்தம இசிரவேலன் என்னை எப்படி அறிவீர் பிலிப்புன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழே இருக்கும்போது உன்னை கண்டே ரபி, நீ தேவனுடைய குமாரன்